ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெய்லி சேமிப்புக்கான ஒரு Challenge வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எதுக்காக இந்த தின சேமிப்பு பண்ணுறோம் அப்படின்னா, டெய்லி டெய்லி சேமிப்பு பண்ணாதான் அது வந்து ஒரு பழக்கமாக மாறும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் டெய்லி சேமிப்பு பண்ணணும் பண்ணணும்னு நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருப்பேன். இந்த வருஷத்துக்கான இந்த தின சேமிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தினம் தினம் சேமிக்கும்போது நம்மளுக்கு சேமிப்பு வந்து ஒரு பழக்கமாக மாறும். அடுத்தது ரெண்டாவது விஷயமா, எப்போதுமே வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்க்கும்போது அது பெரிய தொகையாக மாறும். சின்ன சின்ன சில்லறை தான் எப்போதுமே பெரிய தொகையாக மாறும். அந்த காரணத்தினால டெய்லி டெய்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சேமிக்க முடியுமோ அதை சேர்த்திங்க அப்படின்னாலே ஒரு பெரிய லம்சமான அமௌண்ட்டை உங்களாலேயும் சேமிக்க முடியும். மூணாவதாக சேமிப்போட கட்டாயமும் புரிதலும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம என்ன கா நோக்கத்துக்காக சேமிக்கிறோம், ஏன் சேமிக்கிறோம், எதனால சேமிப்பு அவசியம் அப்படிங்கிறது தெரிஞ்சாலே கண்டிப்பாக எல்லாருமே வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். அது சின்ன தொகையோ பெரிய தொகையோ சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் ஒவ்வொருத்தருமே வந்து எதுக்காக சேமிக்கிறோம் அப்படிங்கிற கொஷின் உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்டு பாருங்கள். நம்ம ஏன் சேமிக்கணும், எவ்வளவு நம்மளால் சேமிக்க முடியும், இந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சாலே உங்களாலேயும் வந்து நிறைய சேமிக்க முடியும். அடுத்ததாக இந்த சேமிப்பை யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா எல்லாருமே பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணாமல் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் முடியாமலே போயிடும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே அதுக்காக ஒரு படி அடுத்த படி எடுத்து வைப்பீங்க. எப்போதுமே முயற்சி தான் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். அதனால் இந்த சேமிப்பை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சேமிப்பு பார்த்திங்க அப்படின்னா டெய்லி டெய்லி சேமிக்க போகிறோம். ஸோ அஞ்சு நாள் முடிஞ்சிடுச்சு, இன்னைக்கு ஆறாவது நாள். இந்த ஆறாவது நாள்லேருந்து நம்ம இந்த டெய்லி சேமிப்பு தின சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் இந்த வருஷத்தில். இந்த அஞ்சு நாளுக்கும் சேர்த்து நீங்கள் எடுத்து வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இந்த அஞ்சு நாளை விட்டுட்டு நீங்கள் இன்னையிலிருந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளும் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். இப்போ இன்றைக்கி ஆறாவது நாள் அப்படிங்கிறதுனால ஆறு ரூபாய். ஏழாவது நாள் அடுத்த நாள் வந்து நாளைக்கு வந்து ஏழு ஏழு ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம கேலண்டரில் இருக்கிற டேட்டுக்கு தகுந்தாப்புல எடுத்து வைக்கலாம். இது வந்து ஒரு மெத்தடில் சேமிக்கலாம். இப்போ இந்த மாதம் முப்பத்தி ஒரு நாள், முப்பத்தி ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் முப்பத்தி ஓராவது நாள் முப்பத்தி ஒரு ரூபாய் எடுத்து வச்சுருவீங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி முப்பத்தி ரெண்டாக எடுத்து வைக்கணும், ஒரு ரூபாயாக எடுத்து வைக்காம. ஸோ நம்ம வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் Challenge அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இன்றைக்கி ஆறு ரூபாய்னா நாளைக்கு ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி ஏழு ரூபாய். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நோட்லேயோ இல்லை டைரிலேயோ எதுலேயோ ஒரு ஷீட்லேயோ எதுலையாவது ஒன்றில் எழுதிக்கோங்க. ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு வரைக்கும் எழுதிட்டு அதை வந்து டேஸுன்னு போட்டுக்கோங்க. பக்கத்தில் அமௌண்ட்டும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஆறாவது தேதி அப்படின்னா ஆறுன்னு போட்டுக்கோங்க. ஏழுக்கு ஏழு, எட்டுன்னு முந்நூற்றி அறுபத்தி ஆறுக்கும் முந்நூற்றி அறுபத்தி ஆறு ருப்பியை வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு வரிசையாக நீங்கள் எடுத்து வைக்காமல் இன்றைக்கி உங்களால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு இருபத்தி மூணு ரூபாய் எடுத்து வைக்க முடிஞ்சுது அப்படின்னா அந்த இருபத்தி மூணு ரூபாயை ரவுண்ட் பண்ணிவிட்டு இருபத்தி மூணு ரூபாய் எடுத்து வச்சுருங்க. நாளைக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் தான் உங்களால் ஒரு பத்து ரூபாய் தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா அந்த பத்தை ரவுண்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த சேமிப்பை நம்ம ரெண்டு விதமாக பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு வரைக்கும் எழுதிட்டு ஒவ்வொரு நாளும் உங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு அதை சர்க்கிள் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளும் சேமிக்கிறது. எதனால வந்து ரெண்டாவது மெத்தடு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, சர்க்கிள் பண்ண சொல்லி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இப்போ அடுத்தடுத்த கடைசியாக வரும் இல்லையா, அதை நான் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த வருஷத்தோட கடைசி நாட்கள் இருக்கும் இல்லையா, டிசம்பர் மாதமெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூ முந்நூற்றி முப்பது நாள் வந்து ரீச் பண்ணியிருப்போம் இல்லையா. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா கண்டினியூஸாக வந்து முந்நூறுரூபா ஒவ்வொரு நாளும் வந்து முந்நூறுரூபாய்க்கு மேலே எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கஷ்டம் வந்து படாமல் இருக்கிறதுக்காக டெய்லி டெய்லி வந்து இப்போ வந்து ஹோம் மேக்கராக இருந்தால் அவங்களாலேலாம் வந்து ஒரு முந்நூறுரூபா எடுத்து வைக்கிறதுங்கிறது கஷ்டம். அந்த காரணத்தினால தான் வந்து இந்த மாதிரி ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு வரைக்கும் எழுதிட்டு உங்களுக்கு என்னென்னைக்கெல்லாம் பல்கான அமௌண்ட் கிடைக்குதோ அதை வந்து அன்னைக்கு போட்டுட்டு அதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலு நாள் கழித்து உங்ககிட்ட ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா இருக்குது அப்படின்னா ஒரு ரூபா போட்டு முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாயாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக வந்து அடுத்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வச்சுட்டு இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தட்லேயும் பண்ணலாம். டெய்லி சேல்ரி வாங்குறவங்க, டெய்லி டெய்லி ப வாங்குறவங்க கண்டினியூஸாக ஒரு ஒரு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி சேமிக்கலாம். ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டு சேமிச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து விட்டுடாமல் கண்டினியூஸாக இந்த வருஷம் ஃபுல்லாக சேமித்து நம்மளோட டார்கெட்டை நம்மளால் ரீச் பண்ண முடியும். நம்ம சேலஞ்சும் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணிடலாம். இந்த டெய்லி சேவிங்ஸ் மெத்தடை வந்து நான் ரெண்டு விதமாக சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டுலேயுமே வந்து நம்மளுக்கு கடைசியாக கிடைக்க போகிற அமௌண்ட் வந்து ஒன்று தான், பட் மெத்தடு தான் வேறு வேறு. இதில் வந்து உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குது, உங்களுக்கு எது சூட்டபுள் ஆகுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மெத்தடில் சேமிக்கும்போது நம்ம இந்த வருஷத்தோட கடைசியிலே எவ்வளோ சே சேமிச்சிருப்போம் அப்படின்னா அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா வந்து சேமிச்சிருப்போம். கண்டிப்பாக இது வந்து ஒரு பல்கான அமௌண்ட்டு தான். டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பல்கான அமௌண்ட்டு கிடைக்கும்போது பெரிய சேமிப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாராலையும் சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோம் மேக்கராக இருக்கிறாங்க, காசு வந்து அதிகமாக வந்து கையில் இருக்காது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டெய்லி சேமிப்பு சேலஞ்சை வந்து இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரியும் பண்ணலாம். அது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அதிகமாக காசு கையில் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி சேமிப்பை வந்து பழக்கமாக்குறதுக்காக தான் இந்த ஒரு சேமிப்பு. ரெண்டு ரூபாய் இல்லைன்னா அஞ்சு ரூபா சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு ரூபா சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளும் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா போட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாயும், அஞ்சு ரூபா போடும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபாயும் நம்ம சேமிச்சிருப்போம். அடுத்ததாக இந்த மெத்தட்லாம் சேமிச்சிட்டோம். இந்த மாதிரி வந்து ஈஸியாக சேமிக்கிற முறையிலலாம் வந்து சேமித்தோம் அப்படின்னா நிறைய சேமிக்க முடி முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சேமித்த பணத்தை எப்படி இன்னும் அதிகமாக்கலாம் அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணுங்கள். எஸ்ஐபி போடலாம், ஃபிக்ஸ்டு டெபாசிட் போடலாம். எப்போதுமே சேமித்த அமௌண்ட்டை இன்னும் மேற்கொண்டு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது யோசிங்க. இந்த மாதிரி பல்காக சேமிக்கும்போது அதை வந்து ஒரு இடமா வாங்கி போடலாம், நகை வந்து வாங்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சேமிப்பையும் வந்து அடுத்தடுத்து எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணுங்கள். Fixed deposit, S I P, long term mutual funds இந்த மாதிரிலாம் போடும்போது நம்மளுக்கோட அமௌண்ட் வந்து லாங் டேர்மாலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இன்னும் சேமிப்பு வந்து அதிகமாகும். எப்போதுமே வந்து முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.